சற்று முன் வெளியான தகவல். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்து காத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. டிசம்பர் பன்னெண்டாம் தேதியே இத்திட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட பெண்களுக்கு ரூபாய் ஆயிரமானது அவர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. இதனை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். அந்த வகையில் புதிதாக விண்ணப்பித்த பெண்களுக்கு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும் என கூறியிருந்தார். ஆனால் இப்போது முன்கூட்டியே கொடுக்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்களுக்கு மாதந்தோறும் இத்திட்டத்தில் ஆயிரம் ரூபாயானது வரவு வைக்கப்படுவதாக கூறிய அவர், புதிதாக இத்திட்டத்தில் சேர்க்கப்பட உள்ளவர்களுக்கும் இதேபோல் தவறாமல் ரூபாய் ஆயிரமானது அவர்களது வங்கி கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.